மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மழைக்காலமோ அல்லது வெயில் காலமோ மக்கள் அதிகமாக திண்டாடுவது தண்ணிக்காக தான். இப்போ மழைக்காலம் சென்னையை பொறுத்த வரைக்கும் வெள்ள நிவாரணப் பணிகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கு. உங்களுக்கே தெரியும், 4000 கோடி செலவு பண்ணி இந்த பணிகளை செஞ்சுருக்காங்க. அப்படி இருக்கப்பட்ட சூழலில் வெள்ளம், தண்ணி புகுந்து வீட்டுக்குள்ள பிரச்சனை வந்து மக்கள் அல்லோலப்பட்டதெல்லாம் பார்த்துருக்கோம். இதே வெயில் காலம் அப்படின்னா ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் தண்ணீர் இல்லாமல் ஒரு வறண்ட சூழல் ஏற்பட்டு அதிலும் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இப்போது நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இத்தனை ஆண்டு காலமாக ஆட்சி செய்யக்கூடிய இந்த திராவிட கட்சிகள், திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், இப்போ மழை வெள்ளம் வரும்பொழுது அந்த நீரை சேகரித்து வைத்து வெயில் காலங்களில் தண்ணீர் பஞ்சம் ஏற்படும் பொழுது அதை பங்கிட்டு கொடுப்பது தான் சரியான நீர் மேலாண்மை அப்படின்னு சொல்லணும். ஆனால் இந்த ரெண்டு கட்சிகளுமே இந்த நீர் மேலாண்மையை சரியாக பண்ணியிருக்காங்களான்னா கிடையாது. உங்களுக்கே தெரியும், அதிக பேர் பார்த்துருப்பீங்க, தனி நபராக நிமல் ராகவன்ற ஒரு இளைஞன் இப்போ ராமநாதபுரம் மாவட்டங்களில் நீர் மேலாண்மையை சரியாக செஞ்சு தண்ணீர் பஞ்சம் என்று அப்படிங்கிற ஒரு சூழல் இல்லாத அளவுக்கு செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை ஏன் இந்த கவர்மெண்ட் செய்யலை? இந்த ஆட்சியில் அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஏன் செய்யலை? இதுதான் நம்மளுடைய கேள்வி. நீங்கள் மீண்டும் இந்த திராவிட கட்சிகளுக்கே வாக்கு செலுத்துறீங்கன்னா வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு வாக்கு செலுத்துங்க.